காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நீதிமன்றத்தால் கைது சமூக ஆர்வலர் காஞ்சி சாதீனன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சமூக ஆர்வலர் காஞ்சி சாதீனன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பேசிய அவர் நான் கடந்த முப்பது ஆண்டுகளாக பல்வேறு அரசியல் கட்சியிலும் பல்வேறு அமைப்புகளில் இருந்தும் கொண்டு சமூக பணியில் ஈடுபட்டு வருகிறேன் கல்வி உரிமை நீர் உரிமை தமிழ்மொழி பாதுகாப்பு நீர் மேலாண்மை பேரிடர் காலங்களில் களப்பணி ஒடுக்கப்பட்ட பட்டியலின சமூக மக்களின் நலன் போன்ற சமூக தன்னார்வ தொண்டுகளை செய்து வருகிறேன் காஞ்சிபுரத்தில் ஒரு பேக்கரியில் நடந்த அடித்தடி சண்டையில் ஒரு மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விசாரணை அதிகாரி சங்கர் கணேஷ் அவர்களை கைது செய்து பதினைந்து நாள் சிறையில் அடைக்க காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டார் இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு பதிந்துள்ளேன் நாளை வழக்கு விசாரணைக்கு வருகிறது இது தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிடக்கூடாது உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உரிய விசாரணை நடத்தி நியாயமான தீர்ப்பு வழங்குவார் என்று நம்புகிறோம் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேரில் ஒருவர் லோகேஷ் என்ற காவல்துறையைச் சேர்ந்தவர் மாவட்ட நீதிபதிக்கு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தார் கடந்த சில மாதங்களுக்கு அங்கு இருந்த அவர் வேறு இடத்திற்கு பணிமாறுதல் செய்யப்பட்டு விட்டார் அவர் மீது அதனால் காழ்ப்புணர்ச்சி காரணமா கிருஷ்ணகுமார் என்ற வழக்கறிஞர் மீது பல்வேறு குற்றச்சாட்டு வழக்குகள் உள்ளது அவரது மனைவி நீதிமன்றத்தில் பெனஞ்ச் கிளார்க்காக இருக்கிறார் இவர்கள் தலைகிடா என்று தெரியவில்லை தீர விசாரித்தால் உண்மை தெரியும் பட்டியல் இன மக்களின் பாதுகாப்பிற்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் தேவைதான் அதை தவறு என்று சொல்ல மாட்டோம் அந்த சட்டத்தை பயன்படுத்தி அப்பாவிகள் மீது வழக்கு போட்டு தவறுதலாக பழிவாங்கிவிடக் கூடாது என்பதால் தான் காவல்துறையினர் முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டும் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள் தவறான நடவடிக்கை எடுத்தால் ஊரில் கலவரம் ஏற்படும் அந்த அச்சத்தின் காரணமாக தீவிர விசாரணை நடத்தி வந்தார்கள் தவறுதலாக நடவடிக்கை எடுத்தால் அவர்களும் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் விசாரணை நடத்தி வந்தார்கள் எதையும் விசாரிக்காமல் எடுத்தவுடன் பதினைந்து நாட்கள் காவல் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளரை சிறையில் அடைக்க உத்தரவிட்ட முறை தவறானது அதேபோன்று ஓடி ஒளிந்து கொள்வதற்கு அவர் ஓடவில்லை வெளியே குண்டர்கள் இருந்தார்கள் அவருக்கு இயற்கை உபாதையும் ஏற்பட்டுள்ளது அதை கழித்த பிறகு சிறைச்சாலை வாசனுக்கு வந்துவிட்டார் அப்பொழுது அவருக்கு பின்னர் மாவட்ட அரசு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் தவறான முன் உதாரணமாக ஆகிவிடக்கூடாது என்பதால் சமூக ஆர்வலர் என்ற முறையில் இது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு பதிந்துள்ளேன் நாளை வழக்கு விசாரணைக்கு தலைமை நீதிபதி உரிய விசாரணை நடத்தினால் உண்மை தெரியும் உண்மை தெரிந்த பிறகு நியாயமான தீர்ப்பு வழங்குவார் என்று நம்புகிறோம் இவ்வாறு காஞ்சி கூறினார் வணக்கம் என்னுடைய பேர் காஞ்சி நான் காலமாக பல்வேறு அரசியல் கட்சியினுடைய பொறுப்புகளில் இருந்து கொண்டு பல்வேறு சமூக அமைப்பினுடைய பொ பொறுப்புகளில் இருந்து சமூக பணியை சமூக சேவராக இருந்து கொண்டு செய்து வருகிறேன் நேற்றைய தினம் காஞ்சிபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களை மாவட்ட நீதிப மாவட்ட நீதிபதி அவருடைய உத்தரவின் பெயரில் கைது செய்ய முயற்சித்திருக்கிறார்கள் அந்த கைதியின் போது உடல் நல குறைவின் காரணமாக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள் தற்பொழுது வரை செங்கல்பட்டு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார் இது சம்பந்தமாக பத்திரிகையாளர் மன்றத்தில் மனம் திறந்து பேச வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் மன்ற சந்திப்பில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும் கேளுங்க ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் ம் இல்லை வரவேற்கிறேன் நான் அதாவது இன்றைக்கி நான் வந்து உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞருடைய ஆலோசனை பெற்று சில ஆவணங்களை திரட்டி அவர்களுக்கிட்டத்தில் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன் நாளைய தினம் இந்த வழக்கு பதியப்பட்டது என்பது தவறானது இது தவறான முன்னுதாரணத்துக்கு கொண்டு செல்லும் என்பதை கருத்தில் கொண்டு உடனடியாக உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவருடைய தலைமையில் இந்த விசாரணை என்பது நடைபெற வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலியுறுத்தி நாளை உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடங்க இருக்கிறேன் குறிப்பாக இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நான்கில் ஒரு நபராக இருக்கக்கூடிய அந்த லோகேஷன் லோகேஸ்வரன் என்பவர் அந்த மாவட்ட நீதிபதி அவர்களிடத்திலே சில மாதங்களுக்கு முன்பாக பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றி கொண்டு வந்தார் எனவே தற்பொழுது அரசு அவரை வேறு இடத்திலே பணியிட மாற்றம் செய்திருக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் அவர் மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து விடுபட்டு வேறு பணியில் அவர் இன்றைக்கு அரசு பணியில் இருந்து கொண்டு வருகிறார் காவல் பணியிலே அவர் மீது குற்றம் வருகின்ற பொழுது அவர் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மாவட்ட நீதிபதி அவர்கள் இந்த கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா என்பது கேள்வியாக இருக்கிறது அதன் அடிப்படையிலும் குறிப்பாக கிருஷ்ணகுமார் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாகரல் காவல் நிலையத்தில் ஆறுக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த வழக்கறிஞருடைய தலையிடுதல் இந்த நிகழ்வில் மிக அதிகமாக இருக்கிறது அந்த வழக்கறிஞருடைய துணைவியார் லோகேஷ் என்பவர் அதே நீதிமன்றத்தில் பிரெஞ்ச் பெஞ்ச் கிளார்க் என்கின்ற ஒரு பதவியில் அவர் பணிபுரித்து வருகிறார் ஆக இவை எல்லாம் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது அது மட்டுமல்லாது இந்த விசாரணையில் இருக்கக்கூடிய விசாரணை அதிகாரியை சுதந்திரமாக விசாரிக்க விடாமல் ஒரு அழுத்தத்தின் அடிப்படையாக இந்த வழக்கை போட முயற்சிக்கின்ற பாங்கு என்பது தவறானது என்பதை நாங்கள் கருதுகிறோம் அதன் அடிப்படையில் பட்டியலின மக்கள் அவர்களுடைய பாதுகாப்புக்காக அவர்களுடைய பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் வழக்கு என்பது தேவையாக இருந்தாலும் அதை விசாரணை என்பது தவறான நபர் மீது அப்பாவி மீது இந்த வழக்கு பாயப்பட்டால் அதன் காரணமாக அந்த சுற்றுப்புற பகுதிகளிலே சட்ட ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும் என்கின்ற அடிப்படையிலே காவல்துறை மிக சிறப்பாக தீர விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்த காவல்துறை இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அவர்கள் விசாரணையை மிக தீவிரமாக நடத்தி வருகின்ற சூழ்நிலையில் இந்த நீதிமன்றத்துடைய நெருக்கடியின் காரணமாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அடுத்த கட்டமாக நேற்றைய தினம் அந்த விசாரணை அதிகாரி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களை சிறைப்படுத்தக்கூடிய அளவில் நீதிமன்ற காவலுக்கு அந்த நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள் இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கும் அந்த நீதிமன்ற நிர்வாகத்திற்கும் ஏற்கனவே அவர் பணி செய்ததன் அடிப்படையில் தொடர்பு இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் எதிர்காலத்தில் எந்த ஒரு காவல் அதிகாரியிடத்திலும் மேற்சொன்ன எஸ்சி எஸ்டி வழக்கு செலுகின்ற பொழுது அந்த அதிகாரிகள் அச்சத்தின் காரணமாக ஊரிய நிரபராதிகளை விசாரணையின் அடிப்படையில் அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்காமல் பொத்தாம் பொதுவாக இந்த வழக்கு பாய்ந்து அப்பாவிகள் பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் உடனடியாக நாளைய தினம் என்னுடைய உயர் நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடுக்கின்ற அடிப்படையில் உயர் தலைமை நீதிபதி அவர்கள் அவருடைய நேரடி விசாரணையில் விசாரித்து இதற்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் அதற்கான சூழ்நிலை அங்கு வந்து அந்த காட்சியில் நீங்க பார்த்துருப்பீங்க அவர்கள் நீதிமன்றத்தினுடைய ஊழியர்களா அல்லது வழக்கறிஞர்களா குண்டர்களா என்று தெரியாத அளவில் ஒரு பெரிய கூட்டம் அந்த இடத்துல குழுமி இருக்கு ஒரு அசாதாரண சூழ்நிலை அந்த இடத்துல இருக்கிற காரணத்தினால அது அதை போன்ற நிகழ்வுகள் அங்கே ஏற்பட்டுருக்கு அதே போல் என்னுடைய அனைத்து உறவுகளும் அந்த நீதிமன்றம் வளாகத்தில் அந்த பரபரப்பான இடத்தில் இருந்திருக்கிறார்கள் இங்கே தொலைக்காட்சியில் சொல்வதைப் போல தப்பி ஓடுவது என்பது அங்கே நடைபெறவில்லை அந்த காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் சற்று நேரம் தன்னுடைய இயற்கை உபாதைக்கு பிறகு அதை கழித்துவிட்ட பிறகு மீண்டும் சிறைச்சாலை வெளியே நின்று கொண்டு தன்னை கைதிக்கு உட்படுத்தி நீதிமன்ற உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தயாராக நிற்பதை காட்சியை நாம் ஊடகம் மூலமாகவும் பார்த்தோம் நேரடியாக என்னுடைய அனைத்து உறவுகளும் அங்கிருந்து அதை பதிவு செய்திருக்கிறார்கள் இல்லை இதில் நியாயப்படுத்துறதுக்கு இல்லை ஏதாவது என்னுடைய கருத்து என்னென்னா விசாரணை அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசாரணை அதிகாரிக்கு விசாரிப்பதற்கான சுதந்திரத்தையே கொடுக்காத உடனடியாக வழக்கு போடுங்க உடனடியாக கைது செய்ங்க அப்படின்னா எதற்கு அந்த விசாரணை அதிகாரி அப்போது யார் யாரின் மீது வேணாலும் ஒரு அரசு பணியில் இருக்கிறவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக தனிப்பட்ட ஆதாயத்தை அடைய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் புகார் கொடுப்பது என்பது தொடரும் அப்படி புகார் கொடுக்கப்படுவர் அனைவர் மீதும் வழக்கு பதிந்து அவர்களை சிறைப்படுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் உறுதியாக இது நியாயமில்லை என்கின்ற அடிப்படையில் சட்டம் ஒழுங்கு சீர்கொடும் என்பதை கருத்தில் கொண்டு காவல் அதிகாரிகள் தீர விசாரித்து நடவடிக்கை எடுப்பதுதான் சட்ட ஒழுங்குக்கு பாதுகாப்பு நம்முடைய சமூக நீதிக்கும் ஒற்றுமைக்கும் அது நல்லது என்கின்ற அடிப்படையில் காவல்துறைக்கு விசாரணைக்கான சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து நீதிமன்றம் அழுத்தம் கொடுப்பதில் தவறு இல்லை ஆனால் இது மிக உச்சபட்சமாக விசாரணை அதிகாரியை விசாரிப்பதற்கு அனுமதிக்காமலே அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பதும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு புகார் தாரர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த எதிர்தரப்பிற்கும் நீதித்துறைக்கும் ஏற்கனவே தொடர்பு இருந்ததன் அடிப்படையில் இது சந்தேகத்திற்கு இடமாக இருக்கிறது இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் நாங்கள் உங்களிடத்தில் பத்திரிகையாளர் மன்றத்தில் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் நாளை தினம் நீதிமன்றம் சென்று அதற்கு உரிய வழக்கை தொடுக்க இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொள்கிறேன் என்னுடைய பெயர் காஞ்சி சா தீனன் நான் பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்காகவும் மொழி சார்ந்த பல்வேறு போராட்டங்களுக்காகவும் நீர் உரிமைக்காகவும் சமச்சீர் கல்விக்காகவும் பல்வேறு பேரிடர் காலங்களில் மக்களுக்கு உதவுகின்ற வகையில் பல்வேறு சமூக பணியை செய்திருக்கிறேன் குறிப்பாக பல்வேறு காலகட்டங்களில் காஞ்சிபுரம் அத்திவர்தர் கோவிலில் அங்கே தமிழ் பாசரம் பாடுவதற்கு தடை என்கின்ற காலகட்டங்களிலே அதை உடனடியாக அந்த கோயில் நிர்வாகம் அனுமதிக்க வேண்டும் தீண்டாமையை கடைபிடிக்க கூடாது என்கின்ற பல்வேறு போராட்டங்களை நான் முன்னெடுத்துக்கிறேன் அதே போல காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சாராட்சியராக இருந்த ஓர் நேர்மையான சாராட்சியர் அவர்கள் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர் என்கின்ற காரணத்தினால் அவருக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்காமல் அவர்களை செயல்பட விடாமல் அந்த மாவட்ட நிர்வாகம் வைத்திருந்ததை கண்டித்து அவரை களப்பணி ஆற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறேன் திருவருள் அம்பேத்கர் அவர்களுடைய அனைத்து நினைவு தினங்களிலும் அனைத்து பிறந்த நாட்களிலும் பல நிகழ்வுகளில் நான் நேரடியாக திருவருள் அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவ சிலை சிலைக்கு என்னோடு இருக்கக்கூடிய தோழர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு ஊரிய மரியாதை செலுத்தியிருக்கிறேன் குறிப்பாக இப்போது சம்பவம் என்று சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு அருகாமையில் இரண்டு கிலோமீட்டருக்கு அருகாமையில் கடந்த ஆண்டுகளுக்கு முன்பாக திருவருள் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை சேதப்படுத்தியிருக்கிறார்கள் அந்த சேதப்படுத்திய சிலையை உடனடியாக அமைத்து தர வேண்டும் என்று போராடி அதை அமைத்து அதற்கான நிகழ்விலே நானும் பங்கெடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் எனவே இந்த நடவடிக்கை என்பது நியாயமாக பட்டியல் சமூகமும் பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த நமது உறவுகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது எனக்கு மாற்று இல்லை ஆனால் இந்த அசாதாரண சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு நாடு முழுவதும் பொய் வழக்குகளை கொடுத்து காவல் அதிகாரிகளுக்கு மிரட்டல் விடுத்து அதன் அடிப்படையில் அப்பாவிகள் மீது வழக்கை தொடுக்க கூடாது என்பதற்காக மட்டுமே இன்றைக்கு நான் பத்திரிகையாளர் மன்றத்தில் உங்களிடத்தில் நான் சந்தித்திருக்கிறேன் நாளை தினம் நீதிமன்றத்திற்கும் செல்ல இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்